சற்று முன் வெளியான மகிழ்ச்சி அறிவிப்பு. ரேஷன் கார்டு உள்ளவர்களுக்கு பார்த்தீங்கன்னா 4 முக்கிய மகிழ்ச்சி அறிவிப்புகள் வெளியாகிருக்கு. அதாவது பார்த்தீங்கன்னா ரேஷன் கடைகள் மற்றும் ரேஷன் கார்டு தொடர்பான 4 முக்கிய அறிவிப்புகள் வெளியாகிருக்கு. அது என்ன அறிவிப்பு, புதிய அறிவிப்புன்னு தெரிஞ்சுக்க வீடியோ கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் முழுக்க பாருங்கள். அப்போ தான் என்ன சொல்கிறோம் அப்படிங்கிறது தெளிவாக புரியும். அண்ட் இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. ஆல்ரெடி பார்த்துட்டு இருக்க வியூவர்ஸாக இருந்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் ஹாய்ன்னு சொல்லிட்டு போங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். முதல் முக்கிய அறிவிப்பு என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் வந்து புதிய ரேஷன் கார்டு வந்து கேட்டு விண்ணப்பிச்சிருப்பாங்க. அவங்களுக்கு ரேஷன் கார்டு கொடுக்கறதுக்கான பணிகள் வந்து தொடக்கம் ஆயிடுச்சு அப்படின்னும் இப்போ வரைக்கும் கிட்டத்தட்ட 2.8 லட்சம் பேர் வந்துட்டு விண்ணப்பிச்சிருக்காங்க. அவங்க அனைவருக்குமே கரெக்டாக எலிஜிபிளாக இருக்காங்க ரேஷன் அட்டைக்கு அப்படின்னு சொல்லி செக் பண்ணிவிட்டு ரேஷன் கார்டுகள் வந்து கொடுக்க போகிறதா இன்று முதல் ரேஷன் அட்டைகள் அனைவருக்கும் வழங்க போகிறதா தகவல் வெளியாகிருக்கு. இரண்டாவது புதிய அறிவிப்பு என்னன்னா, கிட்டத்தட்ட 90% வந்து ரேஷன் கடைகளில் கண் கருவிழி பதிவு செய்யும் திட்டம் வந்து நடைமுறைக்கு வந்துட்டு இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. கூடிய சீக்கிரமே பார்த்தீங்கன்னா அனைத்து ரேஷன் கடைகள்லையும் வந்துட்டு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ரேஷன் கடைகளில் இந்த கருவிழி ஸ்கேன் பண்ணி பொருட்கள் வழங்குற திட்டம் வந்து அமலுக்கு வந்துடும். ஸோ இதனால் வந்து வயசானவங்க நிறைய பேருக்கு கைரேகை விழாமல் இருக்கும், அவங்களுக்கெல்லாம் ரொம்பவே வந்து பயனுள்ளதாக இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஸோ நிறைய ரேஷன் கடை ஊழியர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா கைரேகை விழுந்த மாதிரி ஒரு இது பண்ணிவிட்டு, ஆனால் அதை மக்களுக்கு வந்து பொருட்களை கொடுக்காம நிறைய வந்து சந்தைகளில் விற்பனை செய்கிறதா வந்து ஒரு தகவல் வெளியாகிட்டு இருந்தது. ஸோ இதையுமே வந்து ஈஸியாக குறைக்க முடியும் இதனால் அப்படின்ற மாதிரியும் ஒரு தகவல் சொல்லியிருக்காங்க. ஸோ இது கண்டிப்பாக அனைவருக்குமே பயன்படக்கூடிய விஷயம்தான். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இப்போ மூன்றாவது முக்கிய அறிவிப்பாக ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா அனைத்து பொருட்களும் வந்துட்டு பேக்கெட் முறை மூலமாக விநியோகம் செய்யப்படும், அரிசியிலேருந்து சர்க்கரை, கோதுமை எதுவாக எடுத்துக்கிட்டாலும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ இதற்கான டெபோ மாதிரி பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டத்தில் தொடங்கி இருந்தாங்க. இப்போது அனைத்து, அதாவது தமிழ்நாட்டில் இருக்க அனைத்து கடைகள்லையுமே வந்துட்டு சோதனை அடிப்படையில் கிட்டத்தட்ட 234 தொகுதிகளில் தலா ஒரு ரேஷன் கடையை தேர்வு செஞ்சு அது மூலமாக பார்த்தீங்கன்னா பேக்கெட் மூலமாக பொருட்களை வழங்கக்கூடிய புதிய திட்டத்தை வந்து தொடங்கி இருக்காங்க. இது சக்ஸஸ் ஆயிடுச்சு அப்படின்னா அனைத்து ரேஷன் கடைகள்லையுமே வந்து இந்த திட்டம் அமலுக்கு வந்துடும்னு சொல்லியிருக்காங்க. எதற்காக அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நிறைய பேருக்கு வந்து ரேஷன் பொருட்கள் 1 கிலோ போடுறாங்க, சர்க்கரைனா 3/4 கிலோ தான் இருக்குது. மீதி வந்து அவங்க ரேஷன் கடை ஊழியர்களே வந்து எடுத்து அதை வித்துடுறாங்க கள்ள சந்தையில். இந்த மாதிரி நிறைய புகார்கள் எழுந்துட்டு வந்தது. ஸோ இதை தடுக்கிறதுக்காக தான் இப்போ இந்த மாதிரி ஒரு திட்டத்தை கையில் எடுத்திருக்காங்க. நான்காவது முக்கிய அறிவிப்பாக என்ன சொல்லியிருக்காங்கன்னா, யாராச்சும் ரேஷன் கார்டில் இருக்க அவங்களோட அட்ரஸ் விலாசத்தை மாற்றணும் அப்படின்னா நீங்கள் டைரெக்டாக வந்துட்டு ரேஷன் கடை ஊழியர்கிட்ட போய் மாற்றுற மாதிரி இருக்கும். இல்லை ஆன்லைன் வழியாக அதாவது இ சேவை மையம் போயிட்டு மாற்றுற மாதிரி இருக்கும். இனிமேல் அப்படி இல்லாமல் விலாசம் மாற்றணும் அப்படின்னா மட்டும் டைரெக்டாக நம்மளே மாற்றிக்கிறதுக்கான, வீட்டில் இருந்தே ஆன்லைன் வழியாக மாற்றுறதுக்கான சில வந்து அறிவிப்புகளை வெளியிட்டிருக்காங்க. ஸோ இதுதான் நான்கு முக்கிய அறிவிப்புகள். இந்த நான்காவது அறிவிப்பில் எப்படி ஆன்லைன் மூலமாக நாமளே அட்ரஸ் சேஞ்ச் பண்ணணும் அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கணுன்னா கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள், நான் அதுக்கு தனியாகவே வீடியோ போடுறேன். மேலும் இது போல் கவர்மெண்ட் அறிவிக்கிற அனைத்து உண்மை அப்டேட்களையும் உடனுக்குடனே தெரிஞ்சுக்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. வேணுங்கிறவங்களுக்கு ஷேரும் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.